अम्मी मंगे भेजा तलको ले लेता हूँ।
अच्छा बेटे, ये भेजा कैसा पका तो देखो, அப்படி வாஷ் பண்ணலாம்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. பாருங்க, ஆட்டு மூளையை எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி காமிக்கிறேன். இந்த மாதிரி இதில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அது இப்படி க்ளீன் பண்ணிடணுங்க. இப்படி இந்த சிறுமூளை இருக்கு இல்லையா, அது உள் சைடு இந்த மாதிரி இருக்கும். இதை நாங்கள் இப்படி க்ளீன் பண்ணிடணும். இப்போ மூளை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம். பாருங்க, முட்டை வாஷ் பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போது தேவையான எண்ணெயை ஊற்றிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
தேவையான உப்பு,
தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், சக்தி மிளகாத்தூள்,
एक बार गरम मसाला, एक बार मटन मसाला।
மட்டன் மசாலா, கரம் மசாலா, மிளகுத்தூள், பெப்பர்,
நாளைக்கு இந்த பிளே நடக்காது.
கொத்தமல்லி இலையை தூவிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மூளை, ஆட்டு மூளைங்க சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துடலாம். ஜமா ஜமா. இது சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே சூடு பண்ணதில் கொஞ்சம் பாதி வெந்திருக்கு மூளை. இன்றைக்கி அக்கா வீட்டில் தாங்க இருக்கோம். நான் அக்கா வீட்டில் தான் போடுற வீடியோ. 6 மூளை எடுத்திருக்கோம். பிளேட் மூடிடலாங்க. தட்டு மூடி வச்சுட்டா இப்போ நல்லா வெந்துடும். இப்போது மூளையை திருப்பி போடலாங்க.
அப்போ தான் கொஞ்சம் வேலை செய்யும்.
மூளையை திருப்பி போட்டால் தான் வேலை செய்யும்.
பாருங்க, செம்மையாக இருக்குங்க. எங்கப்பா இந்த பசங்களுக்காக நல்லா இருக்குது. இந்த கரண்டி டீஸ்பூன் மாதிரி இருக்குது, நல்லா நீளமாக இருக்குது. விதவிதமாக வச்சுருக்காங்க எங்கள் அக்கா. கரண்டிலே எந்த மாடல் வந்தாலும் முன்ன போய் வாங்கிடுவாங்க போல இருக்குது. அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க மூளை கிரேவி. பார்க்கும்போதே நாக்கு ஊறுதுங்க சாப்பிட. சரிங்க, சாப்பிட்டு போகலான்னு பார்த்தோம், டைம் இல்லை எங்களுக்கு. டிஃபனில் கட்டிட்டாங்க, நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுறோம். பாருங்க, அக்காவுக்கு நல்ல மனசு, பெரிய பெரிய மூளையாக பார்த்து எடுத்து வைக்கிறாங்க. வாங்க. சேருவாதா சேருவாதா. ம், வீட்டில் போய் சாப்பிட்லாம். Bye friends.